இந்த மாதிரி தலைக்கறி கிரேவி செய்யணுமா? அப்போ நான் செய்கிறேன் சொல்கிற மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு வாண்டில் எண்ணெய் ஊற்றி கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அடுத்து வரமிளகா நான் ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன் காரத்துக்காக. சோம்பு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து மிளகு கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். பட்டை ஏலக்காய் போட்டிருக்கேன். பட்டை ஒன்று, ஏலக்காய் ஒரு மூணு போட்டிருக்கேன். நல்லா வணக்குங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறமா மீதி பொருட்கள் சேர்த்தலாம். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து வந்து பூண்டு ஒரு நாலு பல்லும் பெருசு, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி டைம் இல்லைன்னா இஞ்சி பூண்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் நான் ஒரு இருபது உரிச்சு வச்சுருக்கேன், இருபது துண்டு, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கணும். நல்லா சாட்டே பண்ணுங்கள் கொஞ்சம். கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்ட்டு நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஊற்றும் போதே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நான் ஒரு பா இது வச்சுக்க போகிறேன், குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ இது வ வணங்கட்டும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஆட்டிக்கோங்க, தேங்காய் போட்டு. இப்போ வந்து குக்கரில் நான் எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றுனதையும் நான் ஒரு சின்ன ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு ஆஃபும் தக்காளி ஒன்றும் அறுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் பாருங்கள், போட்டு வணக்கிக்கோங்க. அடுத்து தக்காளி ஒன்று இல்லைன்னா சின்ன சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, பெரிய பழமாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க தக்காளி. இப்போ பாருங்கள், இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வணங்கினதுமே தலைக்கறி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சதே இப்போ நான் தலைக்கறி ஆட் பண்ண போகிறேன். தலைக்கறி போட்டு நல்லா கொஞ்சம் வணக்குங்க. நல்லா வணங்கணும் கொஞ்சம் நேரம். தலைக்கறி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வணக்குங்க. அதே மாதிரி நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் கல் உப்பு யூஸ் ட்ரை பண்ணுங்கள். தூள் உப்போடைய கல் உப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்தி. அதுவுமே ரேஷனில் கிடைக்கிற கல் உப்பு வந்து இன்னும் ஹெல்தி, கடையில் வாங்குறதோடைய அது ப்ரிசர்வேட்டிவ் கம்மியாக இருக்கும். அதனால் கல் உப்பு நீங்கள் ரேஷனில் கிடச்சி வாங்குற மாதிரி இருந்தால் அது வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நான் கல் உப்பு பாருங்கள் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் குழம்புக்கு தேவையானது.
இப்போ பாருங்கள், மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அதே மாதிரி வீட்டு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தனி மிள அதாவது தனியாத்தூள் அது ஒரு ரெண்டு ஸ்பூன். ஏன்னா குழம்பு நம்மளுக்கு வேணும்ல, அதனால ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வணக்கிக்கோங்க, நல்லா வணங்கட்டும். நல்லா கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். வணங்கி நல்லா ஒரு பக்கம் வணங்கட்டும். நம்ம மிக்சியில் மசாலா ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இதோடு நான் தேங்காய் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணி நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நல்லா வணங்குனதுமே நான் அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ண போகிறேன். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா இது பண்ணி இது விட்டு எனக்கு நல்லா குழம்பு கெட்டியாக வேணும்னு நான் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சூப்பராக இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு விசில் விட்ருக்கேன்.